எட்டு மணி நேர வேலைக்காக போராடிய தொழிலாளர்கள் நூற்றாண்டை கடந்த மே தினத்தில் பனிரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக உழைக்கிறார்கள் என்று அண்ணா தொழிற்சங்க மின்சார பிரிவு பொருளாளர் பொன் குரு மோகன் கூறியிருக்கிறார். உழைப்பாளி வர்க்கத்தினருக்கு மே தின வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஆனால் சந்தோஷத்தோடு அல்ல, சங்கடத்தோடு தெரிவிப்பதாக அவர் கூறினார். காரணம், ஒப்பந்த தொழிலாளர்கள் நியமனம் காரணமாக அரசு வேலைவாய்ப்பு என்பது உத்தரவாதம் இல்லாததாக மாறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். பணியிடங்கள் நிரப்பப்படாததால் அரசு ஊழியர்கள் மன அழுத்தத்தோடு பணியாற்றுவதாக அவர் வேதனையோடு குறிப்பிட்டார். தனியார் நிறுவனங்களில் மட்டுமல்ல, அரசு நிறுவனங்களிலும் ஊழியர்கள் எட்டு மணி நேரத்திற்கும் மேலாக பணியாற்ற நிர்பந்தம் செய்யப்படுவதாக திரு பொன் குருமோகன் வருத்தத்தோடு தெரிவித்தார்.
அமெரிக்காவில் அன்று சிகாகோ நகரில் போராடி பல உயிர்கள் தியாகம் செய்து பெறப்பட்ட நாள் இந்த மே தினம். மே தினம் வந்து எப்படின்னா நமது உரிமைக்கு கொண்டாடப்படுகிற ஒரு திருநாளுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாம் உரிமைக்காக போரா போராடி பல இன்னல்களை கடந்து உயிர் தியாகம் செய்து பெறப்பட்ட இந்த மே தின நாளில் நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் என்றால் இல்லை. எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் பணியாற்ற வேண்டும், எட்டு மணி நேரம் உறக்கம் என்ற இருபத்தி நாலு மணி நேரத்தில் உருவாக்கப்பட்ட அந்த ஒரு நிர்ணயம் பண்ண அந்த நாளில் நாம் அந்த சுகத்தை அனுபவிக்கிறோம் என்றால் இல்லை. அரசாங்க ஊழியர்களுக்கும் அந்த எட்டு மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்கன்னா வேலை செய்யறதில்லை. காரணம், கவர்மெண்ட்டே என்ன பண்ணாங்க, பன்னெண்டு மணி நேரம் ஏன் ஒரு அவங்க வேலை செய்யக்கூடாதுன்ற ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கி ஊழியர்கள் என்ற ஒரு பாதுகாப்பு இன்மை காரணமாக தான் பணி. ஏன்னா வெளியிலேருந்து அவுட் சோர்சிங் முறையில் தான் ஆளுங்க எடுக்கிறாங்க. அவுட் சோர்சிங் நம்ம இன்னைக்கு இங்கே வேலை செய்கிறோம், நாளைக்கு இங்கே வேலை செய்யுமா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. அந்த ஒரு சூழ்நிலை பயந்து பயந்து தான் அரசு ஊழியர்கள் செய்கிறாங்க. காரணம்னா ஒரு பற்றாக்குறை, எங்கே எடுத்தாலும் பற்றாக்குறை. ஒரு நிறுவனம் எடுத்து அங்கே வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா பத்தாயிரம் பேர் தான் வேலை செய்கிறாங்க, நாற்பதாயிரம் பேர் வேக்கன். ஆனால் அந்த பத்தாயிரம் பேர் அந்த ஐம்பதாயிரம் பேர் கூடிய வேலையை செய்கிறாங்க. அப்போ எவ்வளோ பணி சுமை, ஒரு ஒருத்தரும் அஞ்சு பேர் ஆறு பேருடைய வேலையை செய்கிறதுனால மன உளைச்சல் ஆகுறாங்க, வேலையை விட்டுட்டே போயிடுறாங்க. எவ்வளோ போலீஸ் அதிகாரிகள் கூட போலீஸ் நிலையத்திலேயே சூசைட் பண்ணிக்கிறாங்க பணி சுமை காரணமாக. ஐடியில் பணிபுரியும் ஊழியர்கள் வருத்தம். அரசாங்க ஊழியர்களுக்கே பாதுகாப்பு இன்மை இல்லை, பாதுகாப்பு இல்லை. அவங்களுக்கு தேவையான அனைத்து சலுகைகளும் மறிக்கப்பட்டிருக்கு, கொடுக்கவே இல்லை, எந்த சலுகையும் இல்லை அரசாங்க ஊழியருக்கு. இப்படி இந்த சூழ்நிலை ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் என்ன மனநிலை? அரசாங்கத்திலேயே பாதுகாப்பு இல்லை போது வீட்லேயே பாதுகாப்பு இல்லை, தெருவில் எப்படி பாதுகாக்கும்? அதே மாதிரி இவங்களுக்கு இருக்கிற கவர்மெண்ட்டுக்கே நமக்கு பாதுகாப்பு கொடுக்கல அரசாங்கம்.
ஐடி பணியாளர்கள், தகவல் தொழில்நுட்பத்தில் பணியாற்றும் ஐடி ஊழியர்கள் மட்டும் அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா சந்தோஷமா இல்லை, ஏதோ கை நிறைய காசு கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க.
தகவல் தொழில்நுட்பத்தில் பணியாற்ற.
ஆனா அவங்க படுற கஷ்டம் அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஆக்சுவலாக நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பொண்டாட்டிக்கிட்ட பேச முடியாது, தாய் தகப்பன்கிட்ட பேச முடியாது, எந்த நேரத்தில் வீட்டுக்கு வராங்க எந்த நேரத்தில் போறாங்கன்றது யாருக்குமே தெரியுதில்லை. இந்த சூழ்நிலையில எவ்வளோ ஐடி ஊழியர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள் பணி சுமை காரணமாக. போராடி பெறப்பட்ட அந்த நாள் அரசாங்க ஊழியர்களும் சரி மற்றவங்களும் சரி இந்த எட்டு மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறியா இருக்கு.